Hi hello welcome to adengappa aaha samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா paruppu podi தான் செய்ய போகிறோம். அதுவும் Andhra ஸ்டைலில் என்னென்ன பொருள் போட்டு செய்ய போகிறோன்றதை உங்கள்கிட்ட வந்து நான் காமிக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த paruppu podi வந்து எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், அதுக்கு என்னென்ன பொருள் போட்டு செய்கிறது, அது எப்படி வந்து சாப்பிட்றது, சாப்பிட்றதுனால என்ன நன்மைகள் அப்படின்றத நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நாம் வந்து இந்த paruppu podi எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா paruppu podi அரைக்கிறதுக்கு தேவையான பொருள் இங்கே வச்சுருக்கேன் பாருங்கள். நான் வந்து கால் கிலோ வந்துட்டு கடலப்பருப்பு எடுத்திருக்கேன். அரை கிலோ வந்து துவரம் பருப்புக்கு கால் கிலோ தாங்க சேர்க்குறேன். இப்போ துவரம் பருப்பு பார்த்திங்கன்னா அரை கிலோ வச்சுருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா கால் கிலோ வந்து உளுத்தம் பருப்பு வச்சுருக்கேன். வெள்ளை ulundu தான் எடுத்திருக்கேன். இரநூறு கிராம் பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். ஒரு இருபது இருபத்தஞ்சி பூண்டு வச்சுருக்கேங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு டீஸ்பூன் வந்து மிளகு, ரெண்டு கட்டி பெருங்காயம் வச்சுருக்கேன். நீங்கள் தூளாக இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. இப்போ அடுத்து ஐம்பது நெய் வச்சுருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா வரமிளகாய் ஒரு ஏழு மிளகாய் வச்சுருக்கேன். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ இங்கே இருக்கிற பொருளை வச்சு தான் நம்ம வந்து paruppu podi வந்து ரெடி பண்ண போகிறோம். பேன் வந்து நல்லா சூடு பண்ணிவிட்டு முதல்ல வந்து நம்ம துவரம் பருப்பு வந்து இதோட சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா கலர் மாறுற வரைக்கும் நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி நம்ம வந்து அரைச்சி நம்ம வந்து வீட்டில் வந்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க, ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. அவங்க போயிட்டு வந்து அந்த டயர்டில் வந்து ந குழம்பு ஆகட்டும் ஏதாவது செய்கிறதுக்கு கொஞ்சம் யோசிப்பாங்க. இந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாக்கா நமக்கு வந்து ஈஸியாக வேலை முடிஞ்சிருங்க. இப்போ துவரம் பருப்பு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து கலர் மாறிடுச்சு. இதுக்கப்புறம் வறுத்தோம் அப்படின்னா கருப்பாயிடும். அடுத்து வந்து கடலப்பருப்பு வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. கடலப்பருப்பு நாம் இதே மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு இங்கே வெறுமையாக சாப்பிட பிடிக்கல அப்படின்னும் போது நீங்கள் இந்த பவுட்ரு பண்ணி வச்சுக்கிட்டு நாம் வந்துட்டு கடாயில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஆகட்டும் நெய் ஆகட்டும் சேர்த்து நாம் வந்து ஒரு வரமிளகாய், கடலைப்பருப்பு, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துட்டு நம்ம அப்படியே சாதத்தை கொட்டி கிளறி சாப்பிட்டோம்னா செம்மையாக இருக்கும் அதோட டேஸ்ட்டு. நீங்கள் அந்த மாதிரி கூட ட்ரை பண்ணலாம். இப்போது கடலைப்பருப்பும் வந்து வருந்தாச்சு. இதையும் வந்து நம்ம வந்து ஒரு பிளேட்டுக்கு வந்து மாற்றிடலாம். அடுத்து வந்து நம்ம வந்து க இது ulundu வந்து சேர்க்க போகிறோம். உளுந்தையும் வந்து நம்ம சிம்மில் வச்சு நல்லா கலர் மாறுற வரைக்கும் நம்ம வந்து வறுத்துக்கலாங்க. இப்போ ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நம்ம வந்து உளுந்தை வந்து வறுத்தாச்சு. இதையும் வந்து நம்ம ஒரு பிளேட்டுக்கு வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. இப்போ ஒவ்வொரு பொருளும் வறுக்கும் போது நல்லா ஒரு சூப்பரான வாசனை இருக்குங்க. நீங்கள் இந்த அடுத்து வந்து நான் வந்து பூண்டு வந்து சேர்த்துருக்கேன். ஒரு இருபது பூண்டு தான் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பூண்டு வந்து எடுத்துக்கோங்க. நம்ம அப்படியே தட்டி கூட நம்ம வந்து சேர்த்துக்கலாம். எண்ணெயில் போட்டு பொரித்து அரைக்கலாம். நான் அந்த மாதிரி செய்யலை. இப்போ ஏழு வந்து வரமிளகாய் சேர்த்துருக்கேன்.
அடுத்து வந்து ஒரு டீஸ்பூன் வந்து மிளகு, ரெண்டு கட்டி பெ கட்டி பெருங்காயம் வந்து சேர்த்துருக்கேன். இதையும் வந்து நம்ம இதோட நல்லா சிம்மில் வச்சு வறுத்துக்கலாங்க. பூண்டு ஏன் நான் வந்து தட்டி சேர்க்கல அப்படின்னா, சில பேர் வந்து பூண்டை வந்து எண்ணெயில் போட்டு பொரித்து நம்ம வந்து மிக்சியில் போட்டு அரைப்பாங்க. நான் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கணுன்றதுக்காக நான் வந்துட்டு நான் இந்த மாதிரி ட்ரை ஃப்ரை தான் பண்ணிகிட்ருக்கேன். நான் வந்து எண்ணெய் சேர்த்து நான் வந்து எதையும் ஃப்ரை பண்ணலை, நான் அப்படியே ட்ரை ஃப்ரை தான் பண்ணிகிட்ருக்கேன். இந்த மாதிரி நம்ம பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு மாதம் வரைக்கும் இந்த பொடி வருங்க. நமக்கு வந்து அந்த அளவுக்கு ஸ்மெல்லு எதுவும் கெட்டு போகாத அளவுக்கு வராதுங்க. நம்ம எண்ணெய் வந்து சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த பொடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி கார ஸ்மெல் வந்து அடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் அந்த மாதிரி நீங்கள் உடனே செஞ்சு காலி பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் எண்ணெயை விட்டு நீங்கள் ஃப்ரை பண்ணிக்கலாம். ஆனால் நான் ஸ்டோர் பண்ணி வைக்கணுன்றதுக்காக நான் அந்த மாதிரி ட்ரை ஃப்ரை வந்து பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வந்து எல்லாத்தையும் வந்து ஃப்ரை பண்ணியாச்சு. அடுத்து வந்து பொட்டுக்கடலை வந்து லைட்டாக வந்து ஹீட் பண்ணுறேன். பொட்டுக்கடலை வந்து நம்ம ரொம்பலாம் வறுக்கணுன்ற அவசியம் இல்லை. நம்ம வந்து லைட்டாக வந்து நம்ம சூடு பண்ணிக்கிட்டால் போதும் நம்ம வந்து அரைக்கிறதுக்காக. இப்போ பொட்டுக்கடலையும் வந்து நம்ம ஹீட் பண்ணியாச்சு. அடுத்து வந்து நம்ம வந்து எல்லாத்தையும் ஒன்றா கலந்து வச்சுக்குவோம். இப்போ ஃபுல்லாகவே நம்ம வந்து கலந்து வச்சுக்கிட்டு நாம் வந்து இப்போ அரைக்க போகிறோங்க. நீங்கள் பெரிய மிக்சி சார் இருந்துச்சுன்னா ஒரு அடி போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. கொர கொரன்னு தான் அரைக்கணும், ரொம்ப நைஸாகவும் அரைக்கக்கூடாது, ரொம்பவும் கொர கொரன்னு இருக்கக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் போட்டு நான் அரைக்க போகிறேன். என்னோடய ச மிக்சி சார் வந்து சின்னதாக இருக்குது, அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சிக்கிறேன். இதிலே வந்து கொஞ்சமாக சால்ட்டு போட்டு நீங்கள் அரைச்சி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் வந்துட்டு எக்ஸ்ட்ரா கூட அப்புறமா சேர்த்துக்கோங்க, சாதத்தோடு சேர்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து சால்ட் அதோட போட்டு தான் நான் அரைச்சி இப்போ எடுத்துட்டேங்க. இந்த மாதிரி நமக்கு கொர கொரன்னு அரைச்சி நம்ம வச்சுக்கிட்டோம்னா நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இதோட டேஸ்ட் பார்த்திங்கன்னா அட்டகாசமாக இருக்குது. அதுவும் பருப்பு வகைகளில் நிறைய நன்மைகள் இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் வந்து இந்த மாதிரி பருப்பு வகைகள் வந்து இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி குழந்தைங்களுக்கு சாதமாக கூட கிளறி கொடுத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு நன்மைகள் இருக்குது. ரொம்பவே சத்துங்க. ulundu இருக்குது, துவரம் பருப்பு எல்லாமும் இருக்குங்க. நீங்கள் வந்து இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு நெய் வாங்கிட்டு வந்து நீங்கள் வீட்டிலே ரெடி பண்ண நெய்யாக இருந்தால் கூட நல்லாயிருக்கும். நம்ம சாதத்தை வடித்து குழந்தைங்களுக்கு அந்த நெய் வந்து இந்த பொடியை வந்து அந்த சாதத்தோடு போட்டு நம்ம பிசைஞ்சு கொடுத்தோம்னா குழந்தைங்க நல்லாவே சூப்பராக சாப்பிடுவாங்க. இப்போ நான் ஐம்பது நெய் வந்து நாங்கள் சாப்பிட்றதுக்காக நான் இப்போ ரெடி பண்ணிகிட்ருக்கேன். நான் வந்து பொடியை ரெடி பண்ணி வச்சுட்டேன், சாதத்தையும் வடித்து வச்சுட்டேங்க. இப்போ ஐம்பது நெய் வந்து நான் ஹீட் பண்ணிகிட்ருக்கேன். இந்த நெய் வந்துட்டு அப்படியே சூடு பண்ணிவிட்டு நாம் வந்துட்டு சாதத்தில் போட்டு அப்படியே சாப்பிட்லாம். இல்லை இந்த நெய்யோடு நாம் வந்துட்டு கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக கடலப்பருப்பு, கொஞ்சமாக க க கருவேப்பிலை, ஒரு மிளகாய் கூட நம்ம சேர்த்துட்டு நல்லா பொரித்து நம்ம வந்து அந்த சாதத்தை கொட்டி நம்ம கிளறி கூட சாப்பிட்லாங்க. அதோட டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்குங்க. ஆனால் நான் வந்து அவசரத்துக்கு இந்த மாதிரி செஞ்சு குழந்தைங்க பசிக்குதுன்னு சொன்னதுனால நான் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்குறேன். இப்போ இந்த மாதிரி பொடி பண்ணி நீங்கள் வச்சுக்கோங்க. உங்களுக்கு எப்போல்லாம் தோணுதோ அப்போல்லாம் நீங்கள் வந்து ரெடி பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுங்க. நீங்களும் ஆஃபீஸ் போகிற மாதிரி இருந்தால் ரெடி பண்ணி நீங்கள் பொரியல் வந்து உங்களுக்கு எந்த விதமான பொரியல் பிடிச்சிருக்கோ அந்த பொரியல் வந்து இதோட வச்சு நல்லா சாப்பிடுங்க. சூப்பரான ஒரு இதுவாக தாங்க இருக்குது. நல்லாயிருக்கு இதோட டேஸ்ட்டு. நான் வந்துட்டு இதுக்கு முன்னாடி வந்து பொரியலுக்கு வந்து ம மசாலா வந்து அரைச்சிருக்கேன். அதை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அது எல்லா பொரியலுக்குமே வந்து சூட்டபுளாக இருக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே டேஸ்டியாகவும் இருக்கும். அந்த பொடியும் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் தான் கொடுத்துருக்கேன், நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
Andhra paruppu podi ரெடி ஆகிடுச்சிங்க. இப்போ நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிற வேலை தான். இப்போ நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம். இந்த மாதிரி நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட வேலை வந்து ரொம்பவே சுலபமாக ஷார்ட்டாக முடிஞ்சிருங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ஆந்திரா பொடியை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. எண்ணெயாகட்டும் நெய்யாகட்டும் எதாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி அவசரத்துக்கு செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்பவே இந்த பருப்பில் வந்து ஹெல்த்தி அதிகமாக இருக்குங்க. ரொம்பவே சத்து. குழந்தைங்களாகட்டும் நீங்களாகட்டும் ஸ்கூல் போகிற குழந்தைங்களாகட்டும் நீங்கள் நீங்கள் வந்து இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக சுவையாக இருக்கும். இந்த வீடியோ ரொம்ப உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்காக ஒரு டிப்ஸ் சொல்ல போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து முந்திரி டப்பா வச்சுருப்போம், அதில் எறும்பு ஏறி இருக்கும். அதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முந்திரி டப்பாவில் நம்ம கொஞ்சமாக வந்து பச்சை கற்பூரத்தை வந்து போட்டு வச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து எறும்பு வந்து அந்த அளவுக்கு ஏறாதுங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, பாய்.